அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2026ஆம் வருடம் panguni மாதத்திற்குரிய சுபமுகூர்த்த நாட்கள் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். panguni மாதம் முதல் தேதி மார்ச் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நாள் ஆரம்பமாகுது. அடுத்ததா panguni 2ஆம் தேதி மார்ச் 16ஆம் தேதி திங்கட்கிழமை, panguni 11ஆம் தேதி மார்ச் 25ஆம் தேதி புதன்கிழமை, panguni 23ஆம் தேதி ஏப்ரல் 6ஆம் தேதி திங்கட்கிழமை, panguni 29ஆம் தேதி ஏப்ரல் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, panguni 30ஆம் தேதி ஏப்ரல் 13ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகிய முகூர்த்த நாட்கள் panguni மாதத்தில் இருக்கு. panguni மாதத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு நிகழ்வுகள் பற்றின தகவலையும் நம்ம சேனலில் பதிவு செய்திருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.